Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். ஞாயிற்றுக்கிழமை, டிசம்பர் மாதம் 29ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு உத்தமர்களின் சுதந்திரம். இன்றைய தியான வசனம் சங்கீதம் 37ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். உத்தமர்களின் நாட்களை கர்த்தர் அறிந்திருக்கிறார், அவர்கள் சுதந்திரம் என்றென்றைக்கும் இருக்கும். தியானம். ஒரு குடும்பத்தினர் சில தவிர்க்க முடியாத காரணங்களால் தங்கள் சொந்த ஊரை விட்டு வேறு ஊருக்கு இடம்பெயர்ந்து அங்கே வாழ்ந்து வந்தார்கள். புதிதாக வந்த ஊரிலே அவர்களுக்கு பெரிய உத்தியோகங்கள் கிடைக்கவில்லை. அதனால் தாங்கள் செய்யக்கூடிய வேலைகளை செய்து அதனால் உண்டாகும் வருவாயிலே கையும் கணக்குமாக வாழ்ந்து வந்தார்கள். தங்களுக்கு உண்டாயிருந்த கொஞ்சத்திலும் ஒரு சிறு பகுதியை ஏழை எளியவர்களுக்கு உதவும்படி பிரித்து வைத்தார்கள். ஏனெனில் அவர்கள் நம்பிக்கை தங்கள் உழைப்பில் அல்ல, வானத்தையும் பூமியையும் உண்டாக்கிய தேவனாகிய கர்த்தரிடத்திலே இருந்தது. அதனால் அவர்கள் தங்கள் தற்போதைய சூழ்நிலைகளை குறித்தோ தங்கள் பிள்ளைகளின் எதிர்காலத்தை குறித்தோ கவலையடையவில்லை. இந்த உலகிலே தேவனை அறியாத பெரும் ஐஸ்வர்யமுள்ளவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களோடே கூட சில விசுவாச மார்க்கத்தார் கர்த்தர் தங்களை ஆசீர்வதித்திருக்கிறார் என்று தங்கள் உலக ஐஸ்வர்யத்தை குறித்து மேன்மை பாராட்டி ஏழைகளாக இருக்கும் விசுவாசிகளை பார்த்து நீங்கள் இப்படி வாழ தேவையில்லை என்று வெறும் வார்த்தைகளை கூறுகின்றார்கள். பொருளாதார நெருக்கடிகளிலே வாழும் விசுவாச குடும்பங்களை கனவீனப்படுத்துகின்றார்கள். என் பிரியமான சகோதரரை கேளுங்கள். தேவன் இவ்வுலகத்தின் தரித்திரரை விசுவாசத்தில் ஐஸ்வர்யவான்களாகவும் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு தாம் வாக்குத்தத்தம் பண்ணின ராஜ்யத்தை சுதந்திரிக்கிறவர்களாகவும் தெரிந்து கொள்ளவில்லையா என்று பரிசுத்த வேதாகமம் கூறுகின்றது. ஒருவன் தனக்காக சேர்த்து வைத்துக் கொண்டு அதிலே மேன்மை பாராட்டுவானாக இருந்தால் அதனால் அவன் ஆத்துமாவிற்கு பலன் என்ன? கர்த்தருக்கு பயந்து உத்தம வழியிலே நடக்கின்றவர்களின் நாட்களை கர்த்தர் அறிந்திருக்கின்றார். அவர்கள் சுதந்திரம் என்றென்றைக்கும் இருக்கும். அவர்கள் உலகப் பொருட்களுக்கு ஊழியம் செய்யாமல் தேவனாகிய கர்த்தருக்கு ஊழியம் செய்வதால் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுதலே அவர்கள் வாயில் இருக்கும். அவர்கள் தங்கள் குறைவிலும் நிறைவிலும் ஏழைகளுக்கு இரங்குகின்றவர்களாக இருப்பார்கள். அவர்கள் தேவனுக்கு பிரியமானவர்களாக இருக்கின்றார்கள். ஜெபம் செய்வோம். என் வாழ்வின் வழிகாட்டியாகிய தேவனே, என் உயர்விலும் தாழ்விலும் நீர் என்னோடு இருப்பதை மறந்து போய் விடாமல் உமக்கு பயந்து நீர் போதித்த வழியிலே வாழ எனக்கு பெலன் தந்து வழிநடத்துவீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் சங்கீதம் 62ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம்.